என்ன காத்தி நீ பார்க்கல அவونه தான் ஆடிட்டு வரானுங்க ஆமா பிரியா நான் பார்க்கல எனக்கு தூங்கி எழுந்திருச்சு கிளம்பி வரவே நேரம் கரெக்டா இருக்கு அதுல படம் நேர பாக்குறாங்க கரெக்ட் இடி பூங்கொடி நான் அந்த சைடு போறேன் கொஞ்ச தள்ளி வா ச்சி ஸ்கூல்ல வந்த கூட பாடத்தை பத்தி பேசிட்டுருக்குங்க அமெரிக்கால பாவும் அப்பறம் சரி இ ফারஸ்ட் பீரியட் என்னன்னு கேப்போம் பூங்கொடி அட நம்ம பீரியட் ஜாலியா இருக்கலாம் கலை வணக்கம் மக்களே உட்காருங்க என்னப்பா மத்தவங்களுக்கு சொல்ல முடியாதா முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க பையனும் வாயை திறக்கல பேச மாட்டானா அப்போ எதுக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்கான் இத நீங்க அவன் கிட்ட தான் ஐயா கேட்கணும் அவன் பெயர் என்ன நான் உண்மையான பெயரை கேட்டேன் என்னப்பா சொல்ற புரியலையே ஓ டூய தமிழ்ல பேசி என்ன கொல்ல வேண்டாம் ஆங்கிலத்திலேயே சொல்லுங்க சரி இப்போது பாடத்திற்கு செல்லலாம் நான் நேத்து நடத்திய பாடத்திலிருந்து கேள்வி கேட்பேன் சரியான பதிலை சொல்ல வேண்டும் எப்பவும் சொல்ற பிள்ளைங்க தான் பதில் சொல்லுது பின்னாடி இருக்கவங்க அணக்கம் இல்லாம இருந்துக்க வேண்டியது கேள்வி கேட்ட உடனே இப்ப நான் கேக்குற கேள்விக்கு பின்னாடி இருக்க மூணு பேர் தான் பதில் சொல்லணும் கேளுங்கள் ஐயா கொஞ்சம் சுலபமான கேள்வியை கேளுங்கள் ஐயா அந்த மாதிரி கேள்விதான் நம் நாட்டின் தேசிய விலங்கு எது தேசிய பூ ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே नेक्स्ट நம்பரோ ஏதாவது சொல்லுவோம் சோழ மன்னنين ஒரு பெயர் சொல்லுங்க கரிகாலகால போல கருத்திருக்குது கொளலே அப்படியே மூணு பேர் எழும்பி முன்னாடி வா எதுக்குடா முன்னாடி ஏதாவது பிரைஸ் குடுக்கவா இருக்கும் ம் இருக்கலாம் வாங்க போலாம் உச்சி மண்டையில உங்களுக்குலாம் வாத்தியார் பத்தாதுடா, வேற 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 பிரின்சிபல் தாண்டா வேணும் வாங்க பிரின்சிபல் ரூமுக்கு